வணக்கம் மக்களே. நல்ல லாபகரமான தொழிலான ஆடு வளர்ப்பில் நம்ம செய்கிற சின்ன தப்பு பெரிய நஷ்டமாக நம்மளை வச்சு செஞ்சிடும். அட ஆமாங்க, வெயிலும் மழையும் பார்க்காம உருவாக்கின தீவனமாக இருக்கட்டும், பகல் இரவுன்னு நினைக்காம வாங்கின அடர் தீவனமாக இருக்கட்டும், வீணடிக்காமல் பயன்படுத்தும் போது நிச்சயம் வெற்றி பெறுவோம். 8 கோடி பேர் இருக்கிற நம்ம தமிழ்நாட்டில் ஆடுக்குன்னு மிகப்பெரிய மார்க்கெட் கொட்டு கிடக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஆடு தீவனத்தில் எச்சம் பட்டாலோ யூரின் பட்டாலோ தீவனத்தை கொஞ்சம் கூட திங்காது, அது குப்பைக்கு தான் போகும். நம்ம ஆளுங்க யானை வாங்கிட்டு சோத்து களைஞ்ச கதையாக கிடக்கிற சட்டி முட்டியெல்லாம் பிறக்கி வந்தது வாச்சது எல்லாத்தையும் போட்டு தீவனத்தை போட்டுருது. அது ஒரே மிதியாக மிதித்து நகட்டி பூராத்தையும் வீணடிச்சிரும். அதுக்கு தான் குறைந்த விலையில் தரமான தீவன தொட்டி நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். 1.5 அடி அகலத்தில் 4 அடி முதல் 12 அடி சைஸில் நம்மகிட்ட கிடைக்கும் எஸ்எஸ். நம்மளோட நிறுவனம் பார்த்திங்கன்னா ISO தர சான்றிதழ் பெற்றது. 24 திக்னஸ்ஸு கேட் வாலோட நம்மளுக்கு தொட்டி கிடைக்கும். பட்டி தொட்டி முதல் தமிழ்நாடு இந்தியா வரை நம்ம டெலிவரி கொடுக்குறோம்.